ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் 2 ராஜாக்களின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 26வது வசனத்தின் பின்பகுதி. பணத்தை வாங்குகிறதற்கும் வஸ்திரங்களையும் ஒலிவத்தோப்புகளையும் திராட்சை தோட்டங்களையும் ஆடு மாடுகளையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் வாங்குகிறதற்கும் இது காலமா என்று எலிசா கேயாசியிடம் சொன்னான். நாகமான் கொடுத்த காணிக்கைகளை எலிசா வாங்க மறுத்ததுனால கேயாசி பண ஆசை உடையவனாய் நாகமானுக்கு பின் சென்று காணிக்கைகளை அவன் பெற்று வந்தான். இதை அறிந்த எலிசா பணத்தையும் தோட்டங்களையும் வேலைக்காரர்களையும் வாங்குவதற்கு இது காலமா என்று கேயாசியை கடிந்து கொண்டான். தேவனுடைய ஊழியக்காரனாக இருந்து கொண்டு தன்னுடைய சுயநலத்துக்காக சுய லாபத்துக்காக சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு பணம் சம்பாதிக்கும் காலம் இதுவல்ல. தேசத்தின் நடப்புகளை எல்லாம் நாம் பார்க்கும் பொழுது, பேரழிவுகளை நாம் காணும்போது, நாம் வாழ்கிற இந்த காலம் இது கடைசி காலம், செயல்பட வேண்டிய காலம். அறுவடை மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். அறுவடைக்கு எஜமான் ஆட்களை அனுப்பும்படி வேண்டிக் கொள்ள வேண்டிய காலம் இது. விதைக்க வேண்டிய காலம். தரிசு நிலத்தை பண்படுத்தி உழுது தண்ணீர் பாய்ச்சி விதைக்க வேண்டிய காலம். நிலத்தை பண்படுத்த வேண்டிய காலத்தில் பண்படுத்தி அந்தந்த காலத்திலே விதைத்து தண்ணீர் பாய்ச்சி களை பிடுங்கி உரம் வைத்து ஏற்ற வேளையிலே அறுவடை செய்து நற்பலனை பெற வேண்டிய காலம் இது. நமக்கு கொடுக்கப்பட்ட தருணத்தை பயன்படுத்தி கொண்டு நாம் கனி கொடுக்க வேண்டிய காலம். இன்றைய அனுக்கிரக காலம். தேவனுடைய இரக்கம், தயவு, கிருபை கிடைக்கப்பெறும் காலம். திறந்த வாசல் காணப்படுகிற இந்த காலத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்றைய இரட்சணிய நாள். சிந்தித்து நாம் செயல்பட வேண்டிய காலம். நாம் மௌனமாயிருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும். மணவாளனை சந்திக்க ஆயத்தமாக வேண்டிய காலம். நம்முடைய மரணமோ இயேசு கிறிஸ்துவின் வருகையோ எப்பொழுது வேண்டுமானாலும் இருக்கலாம். நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்க வேண்டிய காலம். சுயநலமாய் செயல்படும் காலம் அல்ல. போட்டி பொறாமையோடு ஒருவரையொருவர் தாக்கிக் கொள்ளக்கூடிய காலம் அல்ல. அன்போடும் ஐக்கியத்தோடும் ஒரு மனதோடும் ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்கி ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து திருச்சபை தேவனுடைய வருகைக்காக ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்க வேண்டிய நேரம். எரிகிற தீவெட்டியோடு எண்ணெயோடு பரிசுத்த அலங்காரத்தோடு ஆயத்தத்தோடு காத்திருக்க வேண்டிய காலம். நாம் ஆயத்தத்தோடு இருக்கிறோமா? கர்த்தருடைய வருகையை எதிர்நோக்கி காத்திருக்கிறோமா என்று ஆராய்ந்து பார்ப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, நாங்கள் வாழ்கின்ற காலம் இன்னதென்று அறிந்து உணர்ந்து எங்களுக்கு கொடுக்கப்படுகிற இந்த காலத்தை நாங்கள் பிரயோஜனப்படுத்தி கொள்ளத்தக்கதான கிருபை தாங்க. திறந்திருக்கிற வாசல் அடைக்கப்படும் முன்னதாகவே நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்களெல்லாம் செய்து முடிக்கத்தக்கதான கிருபையும் பலத்தையும் தாங்க. நாட்கள் பொல்லாதவைகளானதுனால காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொண்டு ஒவ்வொரு ஆத்துமாவுக்காக திறப்பிலே நின்று ஜெபிக்கிறவர்களாக காணப்பட எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.